ஓம் நமச்சிவாயா. என் அன்பு செல்லமே, இந்த பதிவை நீ தனியாக இருக்கும் பொழுது கேள் தங்கமே. அப்பா நான் உன்னிடம் நிறைய பேச வேண்டும். இது உனக்காக நான் தரும் கடைசி வாய்ப்பு. இவ்வுலகத்தில் நமக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்று பிரித்து பார்க்க கூடாது. நமக்கு உதவி செய்யாமல் தவிக்க விட்டவர்களை நாமும் அவ்வாறு செய்யக்கூடாது தங்கமே. இன்னா செய்தாருக்கும் நன்மையே செய்ய வேண்டும். இதுதான் சிவனப்பா நான் உனக்கு கொடுத்த போதனையாகும். எனவே இன்றைய கஷ்டம் என்பது நமக்கு பாடம். இதை நான் உனக்கு அற்புதமாக விளக்கம் அளித்துள்ளேன். நாம் அவரிடம் நம்மையும் நம் மனதையும் சேர்த்து ஒப்படைத்துவிட்டு ஓய்வு எடுத்துக்கொள் தங்கமே. அப்போது உனக்கு நன்மையே நடக்கும். சொந்த காலில் நீ நின்று ஜெயிக்க வேண்டும். எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் கவலைப்படுவதை, பயப்படுவதை, பெயர் கெட்டுவிடும் என அஞ்சுவதை விட்டுவிடு தங்கமே. நம்மோடு இருக்கிற நான் உன்னை அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீதியாக நீ நடக்கும்போது நான் உனக்கு நன்மையை மட்டுமே செய்வேன் தங்கமே. நான் இருக்கும்போது நீ கவலைப்படுவதோ அஞ்சுவதோ கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் இனி உண்டாகும். பயம், விரக்தி, கவலை, துக்கம், கஷ்டம் என அனைத்தையும் முதலில் தூக்கி எறிந்துவிடு தங்கமே. உன் வேண்டுதல் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து செயல்படு. நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா என்று ஒரு முறை நீ அழைத்தால் உனக்காக நான் வருவேன் தங்கமே. நீ என்னை நினைத்த உடனே நான் உன் அருகிலே உனக்காகவே அமர்ந்திருப்பேன். நான் உன் அருகில் இருப்பது தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு வடிவில் உனக்காக நான் அங்கு காத்திருப்பேன்.
நான் உனக்கு தரும் கடைசி வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இனி சந்தோஷமாக இரு. நான்.
தர நினைக்கதை நீ தடுக்காதே தங்கமே. மகிழ்ச்சியாக இரு. ஓம் நமச்சிவாயா.